டைம் மாதிரி இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா மழை வந்து பெஞ்சிட்டே இருக்கு. இந்த மழையில வந்து ஒன்பதரை மணி நினைச்சுன்னு வந்தோம். கடைசியில பாத்தீங்கன்னா தேர் வந்து அதனால குறுக்கால போய் நேரா போய் நின்னுட்டா தேர் இழுக்கலான்றதுக்கு நல்லா தலை தலைன்னு சூப்பரா இருக்கு. இவனுங்க தான் வந்து கோவில் வந்து எல்லாருக்குமே சாப்பாடு போடுறாங்க.
நான் ஏன் கையில
அங்கதான் சாப்பிடறதுக்காக வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்க கிளம்பிட்டோம்னு பாத்தீங்கன்னா தேர் வந்து இழுக்க போறாங்க. ஒன்பதரை மணிக்கு இழுக்க போறாங்க. நாங்க ஒன்பது ஆயிடுச்சு. எந்த வருஷமும் இல்லாத டைம் மாதிரி இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா மழை வந்து பெஞ்சிட்டே இருக்கு. இந்த மழையில வந்து ரொம்ப மழை வரலன்னா பரவாயில்ல, இப்படியே இருந்தா கூட பரவாயில்ல. மழை எப்படி பெய்ய போகுதுன்னு தெரியல. எந்த வருஷமும் இந்த மாதிரி மழை பெஞ்சதே கிடையாதான். இந்த வருஷம் தான் வந்து லைட்டா தூறல் போட்டுக்கிட்டே இருக்கு. அப்படியே பார்த்தாலே தெரியும், அப்படியே லைட்டா வந்து போட்டுக்கிட்டே இருக்கு. காமிடா. ரொம்ப அதிகமா மழை பெய்யல, அப்படியே ஒண்ணு ஒண்ணா போட்டுட்டு தான் இருக்கு. எல்லாரும் மழையில ஏ குடை எடுத்துட்டு போறீங்களா? குடை எடுத்துட்டு போலாமா என்னன்னு தெரியல. கூட்டத்துல ஆனா எப்படி போய் நிக்க போறேன்னு தெரியல. இது வந்து பையில வந்து சாப்பாடு வந்து ஆளுங்களுக்கு. தேர் வந்து ஒன்பதரை மணி நினைச்சுன்னு வந்தோம். கடைசியில பாத்தீங்கன்னா தேர் வந்து கிளம்பிடுச்சு அந்த இடத்துல இருந்து. அந்த என்னதான் நம்ம தேர் வந்து போறத போய் பார்த்தாலும் அந்த கே தேர் கிளம்புறப்ப நல்லா ஒரு சூப்பரா ஒரு ஆரவாரத்தோட இருக்கும். அதை வந்து மிஸ் பண்ணியாச்சு இல்ல. இந்த வருஷம் ஏன் தெரியல லேட் ஆகி போச்சு. எட்டு ஒன்பதரை தான் நினைக்கிறேன். ஆனா மழை வர்றதுனால சீக்கிரம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் எல்லா வருஷமும் முன்னாடி வந்து நின்னுடுவோம். அந்த வருஷம் தான் மிஸ் பண்ணிட்டோம். தேர் இங்க இருந்து கிளம்பி அங்கதான் போயிருக்கு. ஆனா கொஞ்ச தூரம் தான் போயிருக்கு. ஓடி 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 சீக்கிரம் வா. எங்க அசு அசு போலாம்.
ஒன்னே வரும்.
முன்னாடி போயிடலாமா? முன்னாடி போயிடலாமா? முன்னாடி போயிடலாமா?
முன்னாடி போயிடலாம்,
இப்படி எப்படி தேரை வந்து நம்ம கிராஸ் பண்ணி போக முடியாதுல்ல. அதுக்கு முன்னாடி போனாதான்.
இப்படி போயிடலாம்,
முன்னாடி போலாமா?
அப்படிதான் போலாம், இப்படி போலாம்.
சரிவா. தேர் அந்த பக்கம் போகுது. நம்ம எப்படியாவது கிராஸ் பண்ணி போக முடியாது. அதனால குறுக்கால போய் நேரா போய் நின்னுட்டா தேர் இழுக்கலான்றதுக்கு.
கூட
என்ன வாங்கிட்டு வந்தாங்க?
நெய் இருந்தா மோர் பத்தாது, நெய்யில இருந்தா பத்தாது. இதுல பரவாயில்ல, அதுல கைப்பட்டா ஆடும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆனா வழியெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒருத்தவங்க ஒருத்தவங்க குடுத்துட்டே தான் இருப்பாங்க. வாங்கி சாப்பிட்டுட்டு போக முடியாது. ஒருத்தவங்க ஒருத்தவங்க தெரிஞ்சவங்களா இருக்கவங்க எங்க வேணா வாங்கி சாப்பிடுங்க, எங்கிட்டயும் ஒண்ணு வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வழி ஃபுல்லா வந்து குடுத்துட்டே தான் இருப்பாங்க. நம்மளுக்கு வயிறு தான் வேணும் இன்னைக்கு நம்ம வாங்கி சாப்பிடுறதுக்கு. அந்த மாதிரிதான் இருக்கும். இப்போ ஒரு கிளாஸ் வந்து காலையிலேயே மோர் வாங்கி குடிச்சாச்சு.
இப்படி வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. நாங்க ஒரு கிளாஸ் மட்டும் வாங்கி குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. இந்த மாதிரி எல்லார் வீட்லயும் தந்துட்டே தான் இருக்காங்க.
ஆ டிரைவர் போட்டா
வேற ஒருத்தவங்க வீட்டுல மோர் கொடுத்தாங்களா, ரஜிக்கு நல்லா இல்லையா? ஃபர்ஸ்ட் கொடுத்த மோர் தான் அவங்களுக்கு தான் நல்லா இருந்ததுல, இந்த மோர் நல்லா இல்லைல்ல. கூழ் தராங்க. காலையிலே வயிறு சாப்பிட முடியாது. ஏய், கூழ் வேணுமா? வேணாமா? வேணாமா கூழ். போன திருவிழா வீடியோலயே வந்து நான் சொல்லியிருந்தேன். ஆனா எங்க ஊர் பேரு மட்டும் நான் சொல்லவே இல்லை. அதால புதுசா பாக்குறவங்க வந்து என்ன ஊருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. இதுலயுமே வந்து நான் எங்க தேர் பார்க்க போறேன்னு மட்டும் சொல்லியிருந்தேன், என்ன ஊருன்னு சொல்லவே இல்லை. விழுப்புரம் பக்கத்துல கோலியனூர், இங்கதான் வந்து தேரோட்டம் வந்து நடக்குது. அங்கதான் வந்து காலையிலே வந்து கிளம்பியாச்சு. தேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எப்பவுமே நாங்க இந்த மாதிரி வந்து தேர் போனதுக்கு அப்புறம் போனது கிடையாது. இந்த டைம் மட்டும் தான் தேர் போனதுக்கு அப்புறம் நாங்க போயிருக்கோம். இன்னும் நாங்க தேர் போய் பார்க்கல. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா மோர் வாங்கி குடிக்கிறது, கூழ் வாங்கி குடிக்கிறதுன்னு இந்த மாதிரி வந்து குடிச்சுக்கிட்டே தான் போயிருந்தோம். கங்கா சிஸ்டர் வந்து இருந்தாங்க. நம்ம ஃபேமிலியில தான் இவங்களும் வந்து அடிக்கடி கமெண்ட் பண்றவங்க தான் இவங்க. ஆஹ் இவங்க வந்து வீட்டுல இருந்து வரப்பே வந்து சொல்லிட்டு தான் வந்திருந்தாங்க, தேர் பக்கம் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தா கொஞ்சம் லேட் ஆகும், நாங்க லேட்டா வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். கடைசியில பாத்தீங்கன்னா தேர் தேர் போன பிறகுதான் நாங்க வந்திருந்தோம். பசங்க எல்லாம் கொஞ்சம் வீடியோவுக்கு வந்து பாருங்க பாருங்கன்னு சொல்லி வெக்கப்பட்டுட்டு அவங்க பொண்ணு வந்து போயிட்டா, பையன் மட்டும் நின்னு வந்து காமிச்சிருந்தான். தேர் வந்து கிளம்பிட்ட பிறகுதான் வந்தோம் இல்லையா, அது பின்னாடி போயிட்டு எப்படி நம்ம கிராஸ் பண்ணி போக முடியாது. சரி முன்னாடி போயிட்டு தேர் இழுக்கிறதுக்கு என்ன கேப் கிடைக்குதா இழுக்கலான்ட்டு தான் போயிருந்தோம். இங்க பாத்தீங்கன்னா இப்ப இங்கதான் நின்னு சரி இழுக்கலாம், கொஞ்சம் ஆச்சு தொட்டு ஆச்சு கும்பலாம் அப்படின்ட்டு போயிருந்தோம். கிட்டவே போக முடியல, அந்த மாதிரி வந்து கூட்டம் இருந்து. ஃபர்ஸ்ட் பிள்ளையார் தேர் வருது இல்லையா, சின்ன தேர், அங்கேயே வந்து தீபாராதனை காமிச்சு அதுக்கப்புறம் பெரிய தேர் வந்து கொஞ்சம் தூரமா தான் வந்திருந்தாங்க. இந்த டைம் என்னவோ தெரியல, சின்ன தேர் வந்து போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பெரிய தேர் கொஞ்சம் லேட்டா தான் வரும். ஆனா இந்த டைம் என்னவோ தெரியல, அப்படியே கூடவே கடகடன்னு தான் வந்த மாதிரி இருந்தது. ஏன்னா மழை வர ஆரம்பிச்சதால என்னன்னு தெரியல, கடகடன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. கூட்டம் வேற ரொம்ப அதிகமா இருந்தது. சரி நாங்க எங்கன்னா காலியா கொஞ்சம் வந்து கேப் கிடைக்கும் அங்க போய் எடுத்துக்கலான்ட்டு இங்க இருந்து வந்து நாங்க தேர் வந்து இழுக்கிறதுக்கு நாங்க போகவே இல்லை. அப்படியே அங்கேயே இருந்து கிராஸ் பண்ணி வேற ஒரு முக்குட்டுக்கு வந்து போயாச்சு. இந்த மாதிரி வந்து நிறைய பேர் இந்த முக்குட்டுக்கு முக்குட்டு இந்த மாதிரி வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பி மறுபடியும் வேற எங்க போய் நிக்குதோ அங்க வந்து போயிடுவாங்க. அந்த மாதிரிதான் நாங்களும் வந்து கிளம்பியாச்சு இங்க இருந்து. இந்த திருவிழா டைம்ல எப்பவுமே வந்து வெயில் வந்து பயங்கரமா சுட்டு எரிக்கும். அதுலதான் வந்து தேர் இழுத்துட்டு போற மாதிரி இருக்கும். இந்த டைம் தான் என்னன்னு தெரியல, மழை வந்து ரொம்ப அதிகமாவும் பெய்யல, ஒண்ணு ஒண்ணா போட்ட மாதிரிதான் இருக்கு. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து தேர் வந்து இழுத்துட்டே தான் இருந்தாங்க. நல்லா இருந்தது இந்த கிளைமேட் பாக்குறதுக்கு. நல்லா வெயிலே இல்லாம கொஞ்சம் லைட்டான தூறலோட தேர் இழுக்கிறதுக்கு. இந்த வெயில் மட்டும் அடிச்சிருந்ததுன்னா நிறைய பேர் வந்து இந்த மோர், கூழு, ஜூஸ் இதெல்லாம் கொடுத்தது வந்து காலியா இருக்கும். வெயில் வந்து காயிலையா, அதனால அதிகமா வந்து வாங்கி சாப்பிட முடியல. நிறைய பேர் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்தாங்க. இருந்தாலும் காலையிலே வந்து மோர் கூழ் எல்லாம் குடிச்ச பிறகு வாங்கி சாப்பிட முடியல. அதனால போதும் போதுன்ற மாதிரிதான் சொல்லிட்டே வந்து போற மாதிரி இருந்தது. வாங்கி சாப்பிட முடியாது அந்த அளவுக்கு சாப்பாடு, ஜூஸ், மோர் இந்த மாதிரி வந்து நிறைய கொடுத்துட்டே இருப்பாங்க. தேர் பார்க்க போகிறதுக்கு லேட் ஆனதுக்கு வந்து ஒரு ரீசன் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா காலையில சீக்கிரமா எழுந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கரெக்டா ஒன்பது மணிக்கெல்லாம் தேர் பார்க்க போயிடலான்னு தான் பிளான் பண்ணி கிளம்பியிருந்தோம்.
ஆஹ் சரி போறப்ப பாத்தீங்கன்னா முகத்தை கழுவிட்டு போலாம் அப்படின்ற மாதிரி முகத்தை கழுவிட்டு கண்ணாடி வந்து பாக்குறேன். காதுல வந்து கம்மலை காணோம், பட்டன் மட்டும் ஒட்டிட்டு இருக்கு. அப்பதான் வந்து கம்மல் விழுந்திருக்கு போல இருக்கு. சரி உடனே போய் முகத்தை தானே கழுவணும்னு சொல்லிட்டு பாத்ரூம்ல போய் பார்த்தா பாத்ரூம்ல வந்து கம்மல் இருக்கு, அந்த தோடு இருக்கு, அந்த திருகாணி மட்டும் காணோம். திருகாணி மட்டும் போ அந்த ஓட்டையில போய் விழுந்துச்சா என்னன்னு தெரியல. சரி முன்னாடி தானே திருவாணி வந்து விழுந்திருக்கும்னு சொல்லிட்டு வீட்டை ஃபுல்லா தேடி பார்த்துட்டோம். கரண்ட் வேற இல்ல, தேர் இருக்கிறதுனால கொஞ்சம் மானம் வேற இருட்டிட்டு இருந்தது, அதனால சுத்தமா தெரியல. சரி வந்த பிறகு நான் தேடிக்கலான்ற மாதிரி ஓரளவுக்கு வந்து தேடி இருந்தோம். அதனால வந்து கிடைக்கவே இல்லை. சரி இருந்ததே இருந்தது, அவசரத்துக்கு வந்து இந்த பத்து ரூபாய் வளையம் மட்டும் இருந்தது. அதை வந்து போட்டுக்கிட்டு ஆஹ் அப்ப வேற தலையெல்லாம் வேற அவுத்துட்டு புடவையெல்லாம் அவுத்துட்டு வந்து தேடணும். அதனாலே வந்து லேட் ஆயிடுச்சு. எல்லா வருஷமும் வந்து முன்னாடியே போயிட்டு கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துதான் தேர் பார்ப்போம். இந்த டைம் தேர் வந்து கிளம்பிட்டு அது வந்து பாக்குற மாதிரிதான் இருந்தது. என்னதான் நம்ம வந்து தேர் வந்து போறது வந்து பார்த்தாலும் அந்த அந்த தேர் வந்து கிளம்பும் இல்லையா, அது வந்து பாக்குறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கும். அது தேர் கிளம்புறப்ப ரொம்ப ஆரவாரத்தோட கிளம்பும். அதை வந்து பார்க்காம அதை மிஸ் பண்ணியாச்சு இந்த வருஷம். அங்க வந்து பாத்தீங்கன்னா வெஜிடபிள் சாதம் வந்து கொடுத்திருந்தாங்க. காலையில பசங்களுக்கு வந்து வெஜிடபிள் சாதம் வாங்க வாடான்னு கேட்டா வேணாம், யாருமே எனக்கு வேணாம், தேர் போய் நான் புடிச்சு இழுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பாடே சாப்பிடுவேன், அது வரைக்கும் நான் தண்ணி ஜூஸ் இந்த மாதிரிதான் குடிப்பேன்னு பசங்க வந்து சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அங்க வந்து கூட்டம் வேற நிறைய இருந்தது, அதனால வாங்கவே இல்லை. இந்த இடத்துல வந்து தயிர் சாதம் வந்து கொடுத்துருந்தாங்க. சரி பசங்க வந்து வேணான்ட்டாங்க. சரி எனக்கு பாக்குறதுக்கு நல்லா இருந்தது, நல்லா க்ரீமியா இருந்த மாதிரி இருந்தது, சரி கொஞ்சமா வாங்கிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி போய் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்படியே நானும் சாப்பிட்டுக்கிட்டே பசங்களுக்கு வந்து ரெண்டு வாய் ஊட்டி விட்டுக்கிட்டே அடுத்ததா வந்து தேர் பாக்குறதுக்கு வேற ஒரு வழி ஆப்போசிட்ல போய் பாக்கலான்றதுக்காக அங்க வந்து கிளம்பியாச்சு. இப்ப இந்த தெரு பாத்தீங்கன்னா இப்படித்தானே இருக்கு. ஒரு நாங்க தான் நடந்து போற மாதிரி இருக்கு, கொஞ்சம் பேர் வர மாதிரி தானே இருக்கு. அடுத்ததா வந்து தேர் வந்து இந்த தெரு வந்து தாண்டிடுச்சுன்னா அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த வழி வந்து வர முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்கும். இப்படிதான் இருக்கு. எல்லா சந்துமே வந்து கூட்டம் கூட்டமா தான் இருக்கு எங்க போனாலுமே. இந்த இந்த தேர் திருவிழாவுக்கு மட்டும் தேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த தெருவோட கடைசியில வருது. அதுக்குள்ள வந்து இந்த ஆப்போசிட்ல இழுக்கிறதுக்கு எவ்வளவு கூட்டம் பாருங்களேன். இன்னும் தேர் இழுத்துக்கிட்டே வேற கூட்டம் வரும். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இவ்வளவு கூட்டம் வந்து நிக்குது. இந்த கூட்டத்துல எங்கேயாச்சும் கொஞ்சம் கூட்டம் கம்மியாகும் தேர் இழுக்கலாம்னா இங்க வந்து நின்னோம். இங்கேயுமே வந்து கூட்டமா தான் இருக்கு. சரி ஓரமா வந்து நின்னுலான்னு அஜு வந்து பாத்தீங்கன்னா எங்கேயே வந்து ரோஸ் மில்க்கு பாதாம் எல்லாம் குடுக்குறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டே போனா எங்கேயும் வந்து குடுக்கல. ஒரு பாட்டி மட்டும் இந்த பானகம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை மட்டும் ஒரு கிளாஸ் வாங்கி ஆளு கொஞ்சமா கொடுத்தோம். நல்லா சூப்பரா இருந்தது. அந்த மழையிலயும் பாத்தீங்கன்னா இவ்வளவு கூட்டம் வந்து தேர் இழுப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. ஏன்னா வந்து தூரல் வந்து போட்டு குழந்தை கூட பாத்தீங்கன்னா அந்த மழையில வந்து தூக்கிட்டு வந்து தேர் பார்க்கலாம் வந்திருந்தாங்க. இந்த வருஷம் தேர் திருவிழாக்கு நம்ம வந்து தேர் பின்னாடியே போயிட்டு இந்த வெயில் டைம்ல வந்து சொன்னா உடம்பு வந்து ஒரு மாதிரி ஆயிடுதுன்றதால இந்த டைம் வந்து நம்ம ரொம்ப நேரம் வந்து தேர் பின்னாடி வந்து போக தேவையில்ல, தேர் வந்து இழுத்துட்டு வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா கிளைமேட் வந்து இப்படி இருந்ததா தேர் பின்னாடியே தேர் இழுக்கிற மாதிரிதான் இருந்தது. ஏன்னா கேப் கிடைக்கல. தேர் வந்து எங்கேயும் நாங்க கொஞ்ச நேரம் இழுத்து இருந்தா சரி வீட்டுக்கு போலான்னு வந்து கிளம்பி இருப்போம். ஆனா அந்த தேர் வந்து இழுக்கலாம் இழுக்கலாம்னு பார்த்தா கொஞ்சம் கூட இடம் கிடைக்கவே இல்லை. அதனால வந்து பின்னாடி பின்னாடி எங்க போய் கொஞ்சம் கேப் கிடைக்குது அங்க இழுக்கலான்ற மாதிரிதான் இருந்தது. இந்த இடத்துல தான் கொஞ்சோண்டு வந்து கேப் கிடைச்ச மாதிரி இருந்தது. அதனால வந்து பசங்க சின்ன தேர் வந்து பிள்ளையார் தேர் வந்து கொஞ்சமா இழுத்துட்டு இந்த தேர் வந்து ரேணுகாதேவி அம்மன் தேர் இருக்கு இல்லையா, அது வந்து இழுக்க முடியாது. அந்த டிராக்டர்ல தான் வந்து கையால வந்து இழுத்துட்டு போவாங்க. அதை வந்து நான் இழுக்கவே இல்லை. அப்புறம் பெரிய தேர் இழுக்கிறதுக்கு இங்க கொஞ்சமா வந்து இடம் கிடைச்சது. அதனால கொஞ்சம் தூரம் மட்டும் இழுத்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் இங்க இருந்து வந்தாச்சு. பெரிய தேரை இந்த இடத்துல எப்படியாச்சும் இழுத்தணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். கொஞ்சமா வந்து கேப் கிடைச்சது. அந்த கேப்ல வந்து கொஞ்சமா அப்படியே பசங்களை கூப்பிட்டு போய் அப்படியே இழுத்துட்டு வந்தாச்சு. ஏன்னா அந்த இழுக்கிறது வந்து ஒரு ப- க- பங்கா இருந்தாலும் கால் வந்து வைக்கவே முடியல. கால் மேல வந்து காலை போட்டு மெரிக்கிற மாதிரி இருந்தது. அதாலே கொஞ்சம் பயமா இருந்தது. பசங்களை எங்க காலை போட்டு மெரிச்சிடுவாங்க, ஏன்னா கீழே விழுந்துருவாங்களோன்னு பயந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அப்படியே தொட்டு இழுத்துட்டே போயிட்டு அப்படியே வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா வருஷமும் கொஞ்சம் அந்த தேர் வந்து நிக்க போகுதுன்னா அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் கேப் கிடைக்கிற மாதிரி, ஏன்னா கூட்டம் வந்து அங்க கொஞ்சம் கம்மியாயிடும். அங்க போய் தான் எப்பவுமே நாங்க இழுப்போம். அதனால இங்க இருந்து இந்த தேர் வந்து இப்படி கிராஸ் ஆகி போன பிறகு அந்த இடத்துல போய் கொஞ்ச நேரம் இழுக்கலான்றதுக்காக அங்க போய் நாங்க வெயிட் பண்ண வந்து கிளம்பியாச்சு. இந்த எல்லா ஊர்லயும் திருவிழானாலே இந்த பீப்பி எங்க இருந்து கிடைக்குன்னு தெரியல. காது வந்து கிழிஞ்சு போகுது. அந்த அளவுக்கு பசங்க வந்து பீப்பி ஊத ஆரம்பிச்சிட்டாங்க. காது கிட்ட வந்து இந்த திருவிழா வந்து முடியிற வரைக்குமே ஸ்டார்டிங்ல இருந்து எல்லாருமே வந்து ஊத ஆரம்பிச்சாங்க. எங்கடா இந்த பிபி வந்து கண்டுபிடிச்சிங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ற மாதிரி தான் இருந்தது. அந்த அளவுக்கு அது பாத்தீங்கன்னா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க ஊர்ல வந்து திருவிழா நடந்தது இல்லையா, அப்பயும் அங்கேயும் அதே மாதிரிதான் செம்ம சவுண்டு வந்து இங்கேயும் அந்த மாதிரிதான் வந்து பிபி சவுண்ட் வந்து பயங்கரமா இருந்தது, காதை கிழிச்சிட்டு போற மாதிரி. நாங்க வரப்ப ஃப்ரீயா இருந்தது பாத்தீங்கன்னா அந்த தெருவுல தான் இவ்வளவு கூட்டம் இருக்கு. திரும்பி வந்து போக முடியாது போல இருக்கு, அந்த அளவுக்கு கூட்டம் இருந்தது. தேர் வந்து கிராஸ் ஆகி இப்படி போயிடுச்சு. அதனால வந்து இவ்வளவு கூட்டம் இருக்கு. நாங்க இந்த கூட்டத்துல எப்படியும் போக முடியாது, கொஞ்ச நேரம் வந்து நின்னுட்டே போலான்ற மாதிரி கொஞ்ச நேரம் ஓரமா வந்து நின்னுட்டோம். தேர் இழுத்துட்டு அடுத்ததான் எங்க வந்திருக்குன்னு பா- எங்க வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் ஏகாதசி கமிட்டி சார்பில் கோவில் வந்து எல்லாருக்குமே சாப்பாடு போடுறாங்க. அங்கதான் சாப்பிடறதுக்காக வந்திருக்கோம். உள்ள வந்து பந்தி போயிட்டு இருக்கு. வெளியில வந்து கொஞ்சம் பேர் வந்து நின்னுட்டு இருக்கோம். எல்லா வருஷமும் இந்த மாதிரிதான் போடுவாங்க. போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் வந்தோம், எல்லாமே கிடைச்சது, சாப்பிட்டோம். போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு சாப்பாடு மட்டும் தான் கிடைச்சது, இது இல்ல. இந்த டைம் கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கோம். ஒரு வழியா உள்ள வந்தாச்சு. ஆனா இடம் தான் கிடைக்கல. அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். போன வாட்டி வந்து ரொம்ப லேட்டா வந்ததால பாத்தீங்கன்னா சாம்பார், காரக்குழம்பு இதெல்லாம் வந்து கிடைக்கல. ஆனா வந்தவங்க வந்து சாப்பிடாம போக கூடாதுன்றதால அஹ் தயிர் சாதம் மாதிரி வந்து கிளறி போட்டிருந்தாங்க. அதை தான் சாப்பிட்டு வந்திருந்தோம். இந்த டைம் வந்து ஒரு ரெண்டு மூணு பந்தி வந்து போயிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நாங்க முன்னாடியே தான் வந்திருக்கோம். ஏன்னா கூட்டம் இல்லை. போன வாட்டி கோவிலுக்கு வெளியில இருந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கியூ பிடிச்சிதான் வந்திருந்தோம். அந்த சாப்பாடு தான் கிடைச்சிருந்தது. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா வந்ததால பாத்தீங்கன்னா எல்லாமே இருந்தது. அஹ் சாதம், சாம்பார், காரக்குழம்பு, உருளைக்கிழங்கு பொரியல், அஹ் கூட்டு, அஹ் அப்பளம், இந்த மாதிரி வந்து சக்கரை பொங்கல் இது எல்லாமே இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா திருப்தியா சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்த பிறகு பாத்தீங்கன்னா பக்கத்துலயே வந்து மோர், ரஸ்னா, லெமன் இது எல்லாமே நல்லா பாரல்ல வச்சு நிறைய வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. அது அஜி வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்பதான் வந்தா. இருந்தாலும் ஒரு கிளாஸ் வாங்கிக்கிறேமா அப்படின்ற மாதிரி அவனும் வந்து வாங்கி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்தோம். உட்கார்ந்த உடனே எங்க நாத்தனார் பேரனும் எங்க ஓரவத்தியோட தம்பி பையனும் பாத்தீங்கன்னா இங்க ஒரு சைட்ல வந்து கொஞ்சிக்கிறாங்க அவங்க ரெண்டு பேருமே. அதுதான் வந்து பாத்துட்டு இந்த ரெண்டு பேருமே வந்து முத்தம் கொடுத்து கொஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த தெருவு தான் வந்து நாங்க ஃபர்ஸ்ட் வாடகை இருந்த தெருவு. அதனால வந்து இந்த தெருவுல வந்து கொஞ்சம் இருக்கிறது கொஞ்சம் கேப் கிடைக்கிறதால இங்க வந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்தோம். அதுலதான் வந்து ஆனா தேர் கிட்ட வரல, அதனால கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலாம்னு உட்காந்துருந்தோம். தேர் வந்து பாத்தீங்கன்னா வந்துருச்சு. நானுமே வந்து சரி கொஞ்சம் இழுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டேன். இவர் வந்து மேல இருந்து வீடியோ எடுத்திருந்தாரு. இந்த இடத்துல வந்து ஓரளவுக்கு ஃப்ரீயா இருக்கும். அதனாலதான் நாங்க எப்பவுமே வந்து இந்த இடத்துல வந்து இழுக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனா இந்த டைம் என்னவோ தெரியல, இந்த இடத்துலயுமே வந்து அவ்வளவு கூட்டம் இருந்தது. எந்த எந்த டைம் வந்து இவ்வளவு கூட்டம் நான் இந்த இடத்துல பாக்கல, அவ்வளவு கூட்டமா இருந்தது. அப்ப இதுக்கு மேல நம்ம இழுக்க முடியாதுன்னு சரி கொஞ்ச நேரம் வந்து இழுத்துட்டு போயிட்டு இந்த முக்குட்டு வந்து திரும்புது இல்லையா, அதுல அது மட்டும் தான் போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்து நான் வந்துட்டேன். முன்னாடியும் பாத்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம் இருக்கு, பின்னாடியும் அந்த அளவுக்கு கூட்டம் நிறைய இருந்தது. தேர் வந்து முன்னாடி இழுத்துட்டு போறாங்கன்னா முன்னாடி தான் கூட்டம் இருக்கும், பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்கும். இந்த டைம் வந்து பின்னாடியும் பாத்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம் வந்து இருந்தது. இந்த சின்ன தேர் இருக்கு இல்லையா, பெரிய தேர் அங்க வருதுன்னா சின்ன தேர் வந்து பாத்தீங்கன்னா போய் அங்க நின்னுடும், தேர் நிக்கிற இடத்துல நின்னுடும். இந்த டைம் என்னன்னு தெரியல, சின்ன தேருக்கு பின்னாடியே பெரிய தேரை வந்து போற மாதிரிதான் இருந்தது. பெரிய தேர் வந்து இழுக்கிறவங்க வந்து சீக்கிரமா வந்து சின்ன தேர் இழுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரிதான் இருந்தது. கடை கடன்னு வந்துருச்சு. வெள்ளிக்கிழமை இல்லையா, ஆஹ் பத்தரை பன்னெண்டு வந்து ராவு காலம். அதனால வந்து பன்னெண்டு மணிக்கு மேல நிக்கிற மாதிரிதான் போயிட்டு இருந்தது. தேர் இந்த முக்குட்டு வந்து திரும்பின உடனே நாங்க வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. எங்க நாத்தனார் வந்து வந்திருந்தாங்க. இதுக்கப்புறம் எங்க நம்ம அவங்கள கூட்டிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி அங்க வந்து போயிட்டோம். பசங்க இவரெல்லாம் வந்து தேர் வந்து நிக்கிறத போயிட்டு நாங்க போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. இந்த முக்குட்டு வந்து திரும்பிச்சுன்னா அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா தேர் நிக்கிற இடம் தான். இது வந்து டைம் வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னே கால் ஆயிடுச்சு. இந்த முக்குட்டு வந்து திரும்புறதுக்கு பன்னெண்டு மணிக்கு மேலதான் வந்து நிறுத்தணும் இல்லையா, வெள்ளிக்கிழமை வந்து ராவு காலத்துல போய் நிறுத்தக்கூடாதுன்றதால தேர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வந்து நின்று நின்று அதுக்கப்புறம் வந்து பொறுமையா தான் போயிருந்தது வந்து சொல்லியிருந்தாரு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரஸ்னா வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க பசங்க மட்டும் வாங்கி குடிச்சிட்டு வந்திருக்காங்க. ரஸ்னாவும் லெமனும் ரொம்ப சூப்பரா இருந்ததா. ரெண்டு பார்ல வந்து ரஸ்னாவும் ரெண்டு பார் வந்து லெமனும் வந்து போட்டிருந்தாங்களா. மழை பெய்யறதுனால இது போகுமோ போகாதோ அப்படியே நின்னுடுமோ அப்படின்னு தான் யோசிச்சிருந்தாங்களாம். தேர் வந்து நிக்கிறதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஃபுல்லா காலி ஆயிடுச்சுன்னு வந்து சொல்லியிருந்தாரு. மணி வந்து பன்னெண்டு மணிக்கு சரியா வந்து தேர் வந்து ஒருத்தர் ஒருத்தவங்களா வந்து நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேர் கிளம்புறப்ப எப்படி ஒரு ஆரவாரத்தோட நல்லா கலகலப்பா இருந்ததோ அதே மாதிரி நிக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஆரவாரத்தோட தான் வந்து நிப்பாங்க தேரு.
இதுல என்ன பெரிய விஷயம்னு பாத்தீங்கன்னா, தூறல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா பெய்யாம அந்த எப்ப எப்படி வந்து ஒண்ணு ஒண்ணா போட்டிருந்தோ அதே மாதிரிதான் இருந்தது. ரொம்ப வந்து மழை அதிகமா பெஞ்சிருந்தாலும் தேர் வந்து இழுத்திருக்க முடியாது. கடல் அருளால அப்படியே வந்து தூறல் மாதிரிதான் போட்டிருந்து தேர் வந்து நல்லபடியா வந்து நின்னுட்டாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் டைம் வந்து கொஞ்சம் போயிட்டு வரலான்ற மாதிரி கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். அர்ச்சனை எல்லாம் பண்ணவே இல்லை. சரி பொறுமையா வந்து கோயிலுக்கு போயிட்டு ஈவினிங் டைம் அர்ச்சனை பண்ணிக்கலான்றது இப்ப வந்து வந்திருந்தோம். இப்ப வந்தாலும் கரண்ட் வந்து ஆஃப் ஆயிடுச்சு. ஒரு அர்ச்சனை மட்டும் வாங்கி தேருக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு கோவிலுக்கு வந்து போலான்ட்டு அங்க வந்து கிளம்பியிருந்தோம். சாமி இந்த இன்னும் தேர்ல இருந்து இறங்கல. எப்ப எல்லா டைமும் வந்து சாமி வந்து தேர்ல இருந்து இறக்கி கூப்பிட்டு போவாங்க. அப்பதான் நாங்க ஈவினிங் டைம்ல வருவோம். அதே மாதிரி இந்த டைம் வந்து தேர்ல தான் இருந்தாங்க. ஒரு அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டு அடுத்ததான் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு.
அது தொடர்ந்து ஒரு தொடர்ந்து ஒரு குரூப். அதான் இது மட்டும் அசீஸா என்ன லைட்டாக பார்க்குறேன்.
கோவிலில் இப்ப கூட்டம் இல்லைன்னா சரி போகலான்னு பார்த்தோம்.
போங்க.
கூட்டம் பார்த்தீங்கன்னா கியூல அவ்வளோ தூரம் வந்து போகுது. ஃப்ரீயா இருக்கிற ட டைம்லயே வந்து நம்ம போயிடலாம், அந்த டைம் வந்து போக தேவையில்லன்ட்டு அப்படியே கோயிலை மட்டும் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டோம். கடை தெரு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நிறைய இருக்காது. நார்மலா எப்பவும் இருக்கிற கடைகள் இருக்கும், கொஞ்சம் வளையல் கடைகள் இந்த மாதிரி மட்டும்தான் இருக்கும்.
கூட்டம் இங்கேருந்து போதா?
ஆஹ் இங்கதான் போய் பார்த்துருந்தோம். கோவில் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில இருந்து கியூ வந்து அவ்வளோ போகுது.
ஆ உனக்கு பிபி வேணும்.
அதனால வந்து ரிட்டர்ன் வந்து அப்படியே வந்து கிளம்பி அஜி சாப்பிட்றதுக்கு பொறி மட்டும் கேட்டா அதை மட்டும் வாங்கியாச்சு.
ஆ இங்கே கடை என்ன வேணும் உங்களுக்கு?
ஒரு பாட்டி வந்து இங்க நான் பித்தளை ஜாமான், அந்த நெய்வேத்திய கிண்ணம், விளக்கு, தட்டு இதெல்லாம் வந்து விற்பாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா?
என்ன பொறி வேணும்? எடுத்துங்க.
அந்த பாட்டி வந்து இப்ப கடை போட்டிருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருந்தேன்.
என்ன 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 என்ன
நான் பித்தளை ஜாமான் கடைலாம் போடலையா, போட்டோ மட்டும் வச்சிருக்காங்கன்னு வந்து பாத்துருந்தேன்.
என்ன ஜாமாங்கல்ல ஒன்றையும் காணோம்.
சரி போட்டோ எதனா வாங்கலாம், என்ன போட்டோ வாங்கலான்ற மாதிரி பாத்துருந்தேன்.
பித்தளை ஜாமான்லாம் போடலையா?
போட்டோ எது நான் வாங்குற மாதிரி இல்லை. இந்த பாட்டி கிட்ட தான் நான் வந்து அஷ்டலட்சுமி போட்டோ, லட்சுமி குபேர போட்டோலாம் அந்த பாட்டி கிட்ட தான் வாங்கிட்டு போயிருந்தேன். விலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சரி எதுனா போட்டோ வந்து வாங்கலாம்னு பார்த்துருந்தேன். எந்த போட்டோவும் வாங்குற மாதிரி இல்லை. அதனால வந்து ஏன் ஆயா பித்தளை ஜாமான் வந்து கடைலாம் போடலையான்னு கேட்டிருந்தேன். இல்லைம்மா நான் போடல அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்படியே வந்து இது வந்து கோவிலோட பின்புறம், இது இந்த சைடாவும் போகலாம், அது வந்து முன் சைடு அந்த சைடும் போகலான்றது இந்த வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. வளையல் கடையில இங்க வந்து போன வருஷம்லாம் வளையல் வந்து போட்டேன். வளையல் போடலாமா வேணாமா, இருக்கிற வளையல சரி போட்டுக்கலான்ட்டு போயாச்சு. நிறைய வளையல் வந்து கோவில்ல வந்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த கல்யாணம்லாம் நடக்கிறப்ப அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிற வளையல் தான் நிறைய இருக்கு.
அப்பா இருக்கு
அதனாலதான் மேட்சிங் மேட்சிங்கா இருக்குது, மாத்தி மாத்தி வந்து போட்டுட்டு இருக்கேன். அதனால சரி அந்த வளையல்லாம் ஃபர்ஸ்ட் காலி பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா காலியாவே மாட்டேங்குது. அதனால வளையலும் போடவே இல்லை. சும்மா வந்து பார்த்துட்டு தான் வந்திருந்தேன்.
வாங்கி ஓகே, நாளைக்கு ஒதுக்கிடலாம்.
எல்லா திருவிழாவுக்கும் போனா ஏதாவது ஒண்ணு வாங்குவேன். என் கை வந்து சும்மாவே இருக்காது.
ஆமாம்பா,
இந்த டைம் என்னன்னு தெரியல, நல்ல புள்ள மாதிரி என் கையில வந்து நான் எதுவுமே வாங்கவே இல்லை. அர்ச்சனை மட்டும் தான் பண்ணிட்டு அப்படியே வந்திருந்தேன்.
வேறு வீடியோ எதுவும் போட மாட்றாங்களாம்.
கரெக்டா கோவிலுக்கு போயிட்டு திரும்ப வரப்ப சாமி வந்து தேர்ல இருந்து இறக்கி எடுத்துட்டு வந்தாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் ஓரமா வந்து நின்னு பாத்துட்டு இருந்தோம். அவ்வளவுதான், எங்க ஊர் தேர் திருவிழா இப்படிதான் நடந்தது. இதோட அந்த vlog முடிச்சுக்கிறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாங்க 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 வாங்க. பழம் வாங்கியாச்சா?